இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகிறோம் என்றனர். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா 3 பகலும் 3 இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் 3 பகலும் 3 இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைகோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், தீர்ப்பு நாட்டில் தென்னாட்டு அரசி இந்த தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார் என்று. அதாவது புற இனத்து மக்கள் யூதர்களை வந்து தீர்ப்பு நாளிலே கண்டனம் செய்வார்கள் என்பதை ஆண்டவர் இயேசு சொல்கிறார். ஏனென்றால் யூதர்கள் கடவுள் எங்களுக்கு மட்டுமே உரியவர் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை ஏளனமாக பார்த்தார்கள், புறவினர்களை தீட்டாக கருதினார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவோ, நான் கடவுள் எல்லா இனத்தவருக்கும் சொந்தமானவன், யாரெல்லாம் மனமாறி ஆண்டவரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு உரியவன் என்ற ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். அந்த கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்க்கை வாழுகிற பொழுதுதான் அதற்கான ஆசீர்வாதம் உண்டு. நான் திருவருள் சாதனங்களை பெற்றுக்கொண்டேன், நான் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆம், உண்மைதான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். அதில் நாம் ஒவ்வொருவருமே தவறு செய்யக்கூடியவராய் இருக்கின்றோம், பலவீனம் உள்ளவர்களாய் இருக்கின்றோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு மனம் மாறுங்கள் என்று சொல்லுகிறார். திருமுழுக்கு யோவான் இதே அழைப்பை கொடுத்தார். மனம் மாறுங்கள், காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றெல்லாம் சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த நாளிலே நம்முடைய தவறுகளிலிருந்து நம்முடைய குறைகளிலிருந்து மனம் மாற்றம் பெற அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார், மனம் மாறுங்கள். மனம் மாறுகிற பொழுது நாம் கடவுளுக்கு உகந்தவராயிருக்கிறோம், அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தகுதியாகிறோம். இறைவாக்கினர் யோனாவினுடைய வார்த்தையை கேட்டு நினிவே நகரத்து மக்களெல்லாம் மனம் மாறினார்கள். தங்களுடைய தவறுகளுக்கு பரிகாரம் செய்து தங்களை திருத்தி கொண்டார்கள். சக்கேயுவும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசு வீட்டிற்கு வந்த பொழுது உடனடியாக ஒரு மனமாற்றத்திற்கு தன்னை உட்படுத்துகிறார். நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் அவர்களுக்கு 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். அந்த நொடிப்பொழுதே ஆண்டவர் இயேசு இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கேயனுடைய வீட்டை ஆசீர்வதித்தார். இதோ இந்த நாளிலே நம் ஒவ்வொருடைய மனமாற்றத்தையும் ஆண்டவர் விரும்பக்கூடியவராயிருக்கின்றார். நமக்கு அந்த மனமாற்றத்திற்கான அழைப்பை கொடுக்கின்றார். நாம் மனமாற்றத்தை பெற்றுக்கொண்டோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, கடவுளுடைய அருளை ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தடையாக நம்முடைய குறைகள், பாவ பலவீனங்களெல்லாம் இருக்கின்றன. இதோ இந்த நாளிலே அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்து தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நம்மை கையளிப்போம். குறிப்பாக நாம் தவறான தீய பழக்க வழக்கங்களில் அடிமையாய் இருக்கலாம். அதிலிருந்து மனமாறுவோம். மனமாற்றம் என்பது ஏதோ தவக்காலத்திற்கு மட்டும் உரிய காலம் செயல் அல்ல. எல்லா நாளிலும் ஒவ்வொரு நாளும் நாம் தவறு செய்யக்கூடியவராய் இருக்கின்றோம். விவிலியம் சொல்லுகிறது, நீதிமான் கூட ஒரு நாளில் 7 முறை தவறு செய்கிறான் என்று பவுலடியார் சொல்லுகிறார். அவர் வல்லமையான ஒரு நற்செய்தி அறிவிப்பாளர், ஒரு திருத்தூதர், ஆண்டவர் இயேசுவால் தடுத்தாட்கொள்ளப்பட்டார். அவர் சொல்லுகிறார், நான் எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே மீண்டும் மீண்டுமாய் செய்கிறேன் என்று. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பலவீனமானவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், நம்மிடத்திலே குறைகள் உண்டு, எல்லோரிடத்திலும் அது உண்டு. ஆனால் நாம் ஆண்டவருடைய துணை கொண்டு இந்த பலவீனங்களை வென்றுவிட முடியும். எனக்கு வலுவூட்டுகின்ற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்வதற்கான ஆற்றலை கடவுள் எனக்கு கொடுக்கிறார் என்று பவுலடியார் சொன்னது போல, ஆண்டவருடைய துணை கொண்டு எந்த பலவீனத்தையும் நாம் வென்றுவிட முடியும். சோம்பேறித்தனம், வேலைகளை தள்ளி போடக்கூடிய நிலை, இப்படியாக நாம் நம்முடைய பலவீனங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றிலிருந்து நாம் மாற வேண்டும், மனம் மாற வேண்டும். பொய் பேசுதல், கோபப்படுதல், இவற்றிலிருந்தெல்லாம் நாம் மனம் மாற இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய அழைப்பை சிறப்பாய் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு உண்மையாக நாம் இருக்க வேண்டும். இதோ இந்த நாளிலே தென்னாட்டு அரசியைப் போல நாம் எங்கே நன்மை இருக்கிறதோ, எங்கே ஆசீர்வாதம் இருக்கிறதோ அதை தேடி வருவோம். சாலமோன் ஞானத்தை கேட்டது போல நாம் ஆண்டவரிடத்திலே ஞானத்தை கேட்போம். எது சரி எது தவறு என்பதை தேர்ந்து தெளியக்கூடிய ஞானமும், சரியானவற்றை நேர்மையானவற்றை உண்மையானவற்றை பின்பற்றக்கூடிய ஞானமும் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. எனவே சாலமோனைப் போல நாம் அந்த ஞானத்தை கேட்போம். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னாரே, அந்த அமைதி தான் பெரிய ஆசீர்வாதம். நல்ல உடல் உள்ள சுகம்தான் பெரிய ஆசீர்வாதம். எனவே மேலானதை நாம் ஆண்டவரிடத்திலே கேட்டு நல்ல ஒரு மனமாற்றத்தோடு ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஞானத்தின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நீரே மருத்துவராய் மருந்தாய் இருந்து அவர்களை குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான ஆறுதலையும் தேவையான பொருளாதார உதவிகளையும் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் எந்நாளும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ வெளிநாடு செல்ல வேண்டும், வேலை வாங்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளையெல்லாம் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாப்பீராக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய பேரிரக்கத்தினால் மன்னிப்பினால் விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பாவ பலவீனங்களிலிருந்து நாங்கள் நல்ல ஒரு மனமாற்றத்தை பெறுவதற்கு ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கூட நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடும். ஒவ்வொருடைய வீட்டிலும் நீர் பிரசன்னமாயிரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து பசும்புல் வெளி மீது நல்லாயனே இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.